இதுக்கு ஒரு நியாயத்தை நீங்களே சொல்லுங்க சார். நடந்தது எல்லாமே உங்களுக்கு நல்லாவே தெரியும், நீங்களே எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டாலே இருக்கீங்க. அரசாங்கம் நீதிபதியை மிரட்டுதா, இல்ல நீதிபதி அரசாங்கத்தை மிரட்டிக்கிட்டு இருக்காரா? அரசாங்கம் நீதிபதியை அவமதிக்குதா, இல்ல நீதிபதி அரசாங்கத்தை அவமதிக்கிறாரா? அரசாங்கம் கலவரத்தை கிளப்பி விடுதா, இல்ல நீதிபதி கலவரத்துக்கு பந்தக்கால் நட்டு பத்திரிகை அடிச்சு வச்சிருக்காரா? தாராளமா நீங்களே சொல்லலாம். இவங்களுக்கு இந்த தீபம் ஏத்துறது முக்கியமே கிடையாது, அது அவங்க அஜந்தாவிலேயே இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் தர்காவை இடிக்கணும், அது மூலியமா ஒரு தகராறு வெடிக்கணும், மதுரை மத கலவரத்துல துடியோ துடின்னு துடிக்கணும். அதுதான் அவங்க என்டையர் பிளானு. இப்போ ஒரு சாம்பிள் விஷயம் சொல்றேன். ஐயா ஸ்டாலினை ஓப்பனா ஒரு விஷயத்த ஒரு அறிக்கையாவே விடுறாருன்னு வச்சுக்கோ. ஜி ஆர் சுவாமிநாதன் இருக்கார் இல்லையா ஐயா, மாண்புமிகு நீதிபதி. அந்த நீதிபதி ஐயா அவர் சொன்ன அந்த ஆர்டர் இருக்குல்ல, அந்த ஆர்டர் என் செருப்புக்கு சமானண்டா, அதையெல்லாம் என்னால் ஃபாலோ பண்ண முடியாதுன்னு ஐயா ஸ்டாலின் சொல்லி இருந்தா இங்க இப்ப என்ன நடந்திருக்கும்? இதே மாதிரியே இன்னொருத்தர் வேற ஒரு ஆங்கிள் சொல்லியிருக்காப்புல. பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. முதல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுங்க, மாப்பிள்ளை சொம்பு கேட்டான்ற கதையை தான் இவங்க இப்போ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது தீபத்தை அந்த இடத்துல ஏத்தலை அப்படின்றத மாத்தி தீபத்தையே இவங்க ஏத்தலை அப்படின்னு வந்து வெளியில பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா கேட்டுங்க, thiruparankundram மலையில உள்ளுக்குள்ள இந்துக்களை சாமி கும்பிட விட மாட்டேன்றாங்க. மொத்த மலையும் இவங்க முஸ்லீம்களுக்கு தூக்கி கொடுத்துட்டாங்க. இந்த நரேட்டிவை தான் அவங்க செட் பண்றாங்க. எதுக்காக இந்த நரேட்டிவ் செட் பண்றாங்கன்னா, திமுக இந்துக்களுக்கு எதிரான கட்சி. அவங்க சொல்ல வர்ற விஷயம், அவங்க விதைக்க வர்ற விஷயம் அதான். திமுகவை நம்பாதீங்க, உண்மையான இந்துவா இருந்தால் திமுகவுக்கு ஓட்டு போடாத பாசகவுக்கு ஓட்டு போடு, நேரடியா சொல்லிட்டு போ. இதைத்தானே நீ சொல்ல வர்றப்ப. அது நீங்க சொல்லிட்டீங்கன்னா யாரும் இங்க எதுவும் உங்களை இப்பயும் யாரும் கண்டுக்க மாட்டாங்க, அதுக்கப்புறம் சுத்தமா எங்கேயுமே கண்டுக்க மாட்டாங்கன்னு வைக்கல. இப்போ ஐயா எச் ராஜா இருக்கார்ல, எச் ராஜா ஐயா வந்து நீதிமன்றத்தை வந்து மதிக்காம வந்து இவங்க நடந்துக்கிறாங்கன்னு எச் ராஜா பேசுறாரு. எனக்கு அதை நினைச்சா ஆச்சரியமா இருக்கு. ஐயா உங்க டயலாக ஊருக்குள்ள ஏகப்பட்ட பேர் ஃபாலோ பண்ணிட்டு வர்றாங்க. உண்மையிலேயே நீதிமன்றமாவது அதுதான் அந்த விஷயத்தை நீங்கெல்லாம் வந்து நீதிமன்ற அவமதிப்பை பத்தி பேசலாமா? நீதிமன்ற அவமதிப்புக்கு ஒரு ஆளை தூக்கி வந்து உள்ளுக்குள்ள போட்டு நொறுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஏற்ற ஆளு உங்களை வச்சுதான் அவங்க ட்ரைனிங்கே பண்ணியிருக்கணும். நீங்களாம் தாராளமா வெளில சுத்துறிய, எங்க சொல்லுங்க, நான் சொன்னதுல தப்பே இல்லை. நான் சொன்னது அந்த நீதிமன்றமாவது கோர்ட்டாவது இதுவாவதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது நீதிபதிகளுக்கும் நீதிமன்றத்துக்கும் பெருமையை சேர்க்கிற விஷயம். அதனால தான் என்னை தண்டிக்கிற சொல்லுங்களே பார்ப்போம். அவர் சொல்றாருப்பா, இந்த ஆர்டரு, இந்த கமிஷனர் போட்ட ஆர்டரு, கலெக்டர் போட்ட ஆர்டர்லாம் என் செருப்புக்கு சமானன்றாரு. எச் ராஜா தான் சொன்னது அது. இப்ப இதே வார்த்தையை வேற யாராச்சும் சொன்னா, ஐயா ஜட்ஜோட அந்த தீர்ப்பை வந்து ஆர்டரை வந்து வேற யாராச்சும் சொன்னா விட்டுட்டு போயிருவீங்களா? யாரோட ஆர்டரா இருந்தாலும் ஃபாலோ பண்றா பண்ணல அது வேற. ஏன்னா ஃபாலோ பண்றதுனால என்ன பிரச்சனை வரும்னு ஆர்டர் போட்டவருக்கு தெரியாது இல்ல, அதை ஃபாலோ பண்றவனுக்கு தானே தெரியும். அந்த ஃபாலோ பண்ணல விட்டுற. ஆனா அந்த தீர்ப்பை தீர்ப்பை விமர்சிக்கிறது எவ்வளவு பெரிய ஒரு மட்டமான விஷயம். ஆனா இவங்க இவர் ஹானஸ்ட் பொலிட்டீஷியனா. இனிமே எச் ராஜாவை யாரும் எச் ராஜான்னு கூப்பிடாதீங்கப்பா, ஹானஸ்ட் ராஜான்னு கூப்பிடுவோமா? அதுக்கெல்லாம் நம்ம முதல்ல தகுதி ஆனஸ்ட்டை பத்திலாம் நீங்க பேசலாமா? எவ்வளவு ஃப்ராடு பண்ணி பண்ண வீட்டை கட்டணும்னு சொல்லி கூட இருந்தவன் தானே சொன்னான். போற இடமெல்லாம் எதையாச்சும் ஒரு கலவரத்தை கிளப்பிட்டு போக வேண்டியது. இத்தனை நாள் எங்கேயாச்சும் வெளியில வந்தாப்லையா இவரு? இவ்வளவு நாளைக்கு வெளியில வந்தாப்லையா சார்? இவங்க எந்த விஷயத்துக்காக இது வரைக்கும் வெளியில வந்து நின்றுருக்காங்க நீங்க எல்லாம் நினைக்கிறீங்க? அவங்களுக்கு பிடிச்சி விளையாடுறதுக்கு ஒரு இடம் வேணும், அடிச்சுக்க வைக்கிறதுக்கு ஒரு காரணம் வேணும், கலவரம் பண்றதுக்கு ஒரு ஏதாச்சும் ஒன்று தேவைப்படும். அதுக்காகத்தான் இப்போ உள்ளுக்குள்ள வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ இப்போ போயிட்டு அங்கே சிதம்பரம் தீட்சிதர் அங்கே கோயில், அந்த தீட்சிதர்களோட கண்ட்ரோல் இருக்குல்ல, அந்த கோயிலை போய் கேட்டு பாருங்க. பக்தர்கள் ஆசைப்படுறாங்க இதை பண்ணணும், வெளில போனா நியாயமாய சாமி வந்தியா கும்பிட்டியா தட்டில் காசை போட்டியா போயிட்டே இருக்கணும், இதை பண்ணணும் அதை பண்ணலாம் நீ சொல்லக்கூடாதுன்னு பாங்க. அதுக்கு இந்த மாதிரி ஆட்கள்லாம் ஒத்து வருவாங்க. இப்போ சபரிமலை எடுத்துக்குவோம். சபரிமலையை போயிட்டு பக்தர்கள் இதை விருப்பப்படுறாங்க, இனிமேல் கோயிலில் இதைத்தான் செய்யணும், தேவஸ்தானம் மலையிலேருந்து கீழே தள்ளி விட்டுரும், ஓடி போயிரு, இனிமேல் இந்த பக்கம் எட்டி பார்க்காதன்ற. அங்கேயும் தேவஸ்தானம் போர்டு தான் முடிவு பண்ணும். திருப்பதியை எடுத்துக்குவோம். அங்கே போயிட்டு இனிமேல் நீங்கள் உண்டியல் காசெல்லாம் எங்கள்கிட்ட கணக்கு கொடுக்கணும், நாங்கள் எப்போ வந்து என்ன கேட்டாலும் எங்களுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்கணும், உருட்டி விட்டுருவாங்க மலையிலேருந்து. தெரியுமா தெரியாதா? தேவஸ்தானம் எடுக்கிற முடிவு தான். பழனி மலையில அங்கே தேவஸ்தானம் போர்டு என்ன எடுக்குதோ அங்கே இருக்கிறவங்க என்ன பண்றாங்களோ அதைத்தான் பண்ணணும். இங்கே மட்டும் எப்படி மாதிரி பேசுறீங்க? தனி நபர் ஒருத்தன் எப்படி அந்த தேவஸ்தான கண்ட்ரோலை தாண்டி போயிட்டு ஒரு விஷயத்த பண்ண முடியும்? அங்கே இருக்கிற இன்னைக்கு ஒட்டுமொத்த அர்ச்சகர்களும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. கார்த்திகை அன்னைக்கு தாயா தீபத்தை ஏற்றணும், அதை தாண்டி ஏத்துனீங்கன்னா அது தப்புயா, இனிமே ஏற்றக்கூடாது. இவர் ஏதோ வீட்டில் விளக்கு கரண்ட் போயிட்டா கேண்டில் கொளுத்துற மாதிரி நினைச்சிட்டாப்புல போல ஐயா ஜிஆர் சுவாமிநாதன் நினைச்சேன். எதுக்கு இவ்வளோ பிடிவாதத்தை பிடிச்சிட்டு இருக்கிய?
இல்லை எதுக்கு இவ்வளவு பிடிவாதம் இப்போ உங்களுக்குன்றான். அதாவது உங்களுக்கு தேவை அவர், அதாவது இப்ப தீபம் ஏத்துறதா இல்ல உங்க ஆளுகளுக்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்கறதா கலவரம் பண்றதுக்கு? எதுக்கு இப்ப இவ்வளவு துடியா துடிக்கிறீங்க? அஞ்சு நிமிஷம் இப்ப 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 ஆஜரான உடனே ஆஜரான, எப்படி ஆஜரான? நீங்க மட்டும்தான் வேலை பார்க்குறீங்க, அவங்கள சும்மா உட்காந்துருக்காங்களா? அவங்க என்ன உட்கார்ந்து பெஞ்சை தேய்க்கிற வேலை நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா நம்மள மாதிரி? இல்லை அப்புறம் சொல்லு உடனே இப்ப வா, எங்க இருந்தாலும் வா சார். இப்போ எங்க இருந்தாலும் வான்னா அவங்களாம் கமிஷனரு கலெக்டரு என்னென்ன வேலை இருக்கு, மீட்டிங் இருக்கு, ஏதாச்சும் ஒரு வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ நீங்க பண்ணி வச்ச வேலையினால பல வேலைகள் அங்கனுக்குள்ள உட்கார்ந்துருக்கு, கலவரத்துல உட்கார்ந்துருக்காங்க. சந்தோஷமா கொண்டாட வேண்டிய நாள் பயத்திலேயே போச்சு. thiruparankundram அந்த சுத்தி இருக்க அத்தனை பேர்ட்ட போய் கேட்டு பாருங்க. இன்னைக்கு இந்த இந்த இம்சைக்கு யாரு காரணம்? அவர் போட்ட ஒரே ஒரு தீர்ப்பு தான் காரணம். எல்லாரும் சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்லுவாங்க சார், உங்களை மட்டுமே காரணம். இன்னைக்கு அந்த உயர் நீதிமன்ற கிளை முற்றுகையிடப்படுது. எதுக்கு? இப்படி ஒரு ஆளு தேவையில்லை, இவரை தப்பா நீங்க வச்சிருக்கீங்க, இவரை வச்சிருக்கதே ரொம்ப தப்பு, இவரை நீங்க எங்க கொண்டு போய் போட்டாலும் இதே வேலையை தான் அவர் பார்க்க போறாரு, அதனால இவர் வேலையில இருக்கக்கூடாது, இம்பீச்மெண்ட் கொண்டு வந்து ஆளை வந்து தூக்கி போடுங்க, இதை சொல்றாங்க. இதைத்தான் இங்க இருக்கிறவங்க சொல்றாங்க. உண்மையிலே இந்த இடத்துல ஐயா ஸ்டாலினை பயங்கரமா பாராட்டணும். நிஜமா சார், வாய்ப்பே இல்லை. இந்தியாவில் எந்த ஒரு இடத்துலையும் பண்ண முடியாத ஒரு காரியத்தை நான் கவர்மெண்ட் என் மேல நீ என்ன கேஸ் வேணாலும் போடு, நீதிமன்ற அவமதிப்பு போடு, நான் ஒழுங்கா செய்யலைன்னு போடு, என்ன வேணாலும் பண்ணு, ஆனா இந்த இடத்துல எந்த பிரச்சனையும் வராம பார்த்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. அதுக்கான முழு பொறுப்பையும் நான் ஏத்துக்கிறேன். அதுக்காக நீ என்ன பண்ணினாலும் அதை நான் சமாளிக்க தயாரா இருக்கிறேன். காவல்துறைக்கு சேர்ந்தாப்புல ஒரு சல்யூட். உண்மையில அழகா சொன்ன, என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நாங்க ஃபேஸ் பண்ணிக்கிறோம், நீ இப்ப கிளம்பு. ஒன்னாலதான் சட்ட ஒழுங்கு பிரச்சனை எங்களுக்குள்ள இருக்குது, ஒன்னாலதான் ஊரு திக்கு திக்குன்னு இருக்குது, ஒன்னாலதான் ஊரு பயந்து போய் கிடக்குது. நீங்க ஏதாச்சும் பண்ணிருவீங்களோன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் முஸ்லீம் மட்டும் இல்லை இந்துக்களும் சேர்ந்தாப்புல. ஏன்னா அங்க இருக்கிறவங்க யாரும் அந்த இடத்துக்காரங்க கிடையாதுல்ல. இந்து வேத பாடசாலை இருக்கு இல்லையா, அதோட தலைமை பட்டர் செல்வம்னு நினைக்கிற ஐயா பேர், அவர் சொல்லியிருக்காரு, கண்ட நேரத்துல எல்லாம் ஏற்றக்கூடாது ராஜா, இந்த தடவை கார்த்திகை தீபம் ஏத்தியாச்சு, அடுத்த முறை நீ ஏத்தணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது அடுத்த கார்த்திகைக்கு தான் ஏத்தணும், இடையில பௌர்ணமிக்கு ஏத்தலாம், உன் இஷ்டத்துக்கெல்லாம் ஏற்றக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம thiruparankundramத்தோட அந்த உள்ள இருக்காங்க பார்த்தீங்களா அர்ச்சகர்கள், அவங்க ஈஓக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. ஐயா ஏற்கனவே செய்ய வேண்டியது எல்லாத்தையும் செஞ்சாச்சு, விளக்கு ஏத்துறது மட்டும் விசேஷம் கிடையாது, விளக்கு ஏத்துனதுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய ப்ராசஸ்ன்னு ஒன்று இருக்கு. அதுக்கப்புறம் சாமி புறப்பாடு இருக்கு, சுத்தி வந்து சொக்கப்பானை இருக்கு, அந்த சொக்கப்பானை முடிஞ்சதுக்கு அப்புறம் சாமியை மறுபடியும் கொண்டு போய் உள்ள வச்சிருவோம். இது எல்லாம் முடிஞ்சாச்சு. வெறும் விளக்கு ஏத்துறது வீம்புக்கு ஏத்திக்கிட்டு இருக்காங்க சார், இதை ஏத்துறதுக்குள்ள எங்களுக்கு இஷ்டம் இல்லை அதான் இந்த வருஷத்துக்கு இத்தோட முடிஞ்சிச்சு, வேணும்னா அவங்க அடுத்த வருஷம் போயிட்டு வந்து பார்த்துக்கிட்டு அதைத்தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கு இடையில நீதிமன்ற அவமதிப்பு, நீதிமன்ற அவமதிப்புன்றாங்களே, இவங்க தான் நீதிமன்ற அவமதிப்பு. ரெண்டாயிரத்தி பதினாலு இவங்க தொண்ணூத்தி நாலுக்கெல்லாம் போறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு இது ரொம்ப வருஷமா நடந்துகிட்டு இருக்கு சார். இன்னைக்கு நேரத்து இது நடக்கல. முடிஞ்ச வரைக்கும் எப்படியாச்சும் இதுக்குள்ள எதையாச்சும் கலப்பி உள்ளான்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒவ்வொரு முறையும் இவங்க எரிய வைக்கிறப்ப பக்கெட்டு பக்கெட்டா தண்ணியை கொண்டாந்து உள்ள ஊற்றி புஷ்ஷுன்னு அணைச்சு விட்டுறாங்க. இவங்களால எந்திரிச்சு ஆட முடியல. ஆனா இந்த முறை எப்படியாச்சும் பண்ணணும்னு நினைச்சுதான் உள்ளூர்ல எவனையும் கூப்பிட்டா ஒத்து வர மாட்டாங்கன்னு சொல்லி வெளியூர்ல இருந்து ஆளை இறக்கி இந்த விவகாரத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல அம்மா ஜெயலலிதா இருந்தாங்க இல்லைங்களா, அவங்க காலத்துல வந்த தீர்ப்பு, அந்த தீர்ப்புலையுமே இதைத்தான் சொல்லியிருக்கு, இந்த இடத்துலதான் ஏத்தணும். அப்ப போயிட்டு ஒருத்தர் சுப்பிரமணியன் சொல்லிட்டு ஒரு மனுஷன் போயிருக்காப்புல. அங்க போனப்ப அவர் அங்கிருந்த நீதிபதி ஐயா அப்ப சொல்லியிருக்காரு, அவர் பேரு ஐயா வேணுகோபால்னு நினைக்கிறேன், அவர் தான் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதை நான் ஏத்துறதுக்கு உனக்கு நான் பர்மிஷன் தாரேன், ஆனா இங்கதான் ஏற்றிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்றதுக்கு நீ ஏதாச்சும் ஒரு ஆதாரத்தை கொண்டாந்து கொடு, கொடுத்தீன்னா உடனே நான் கையெழுத்து போட்டு தந்துடுறேன்ட்டேன். அன்னைக்கு ஓடினவர் தான், அதுக்கப்புறம் வரவே இல்லை. என்ன பண்ணிட்டாங்க ஐயா நீதிபதி வேணுகோபால் என்ன சொல்லிட்டாரு, இப்ப இருக்கிற இடத்துல அப்படியே ஏற்று எந்த மாற்றமும் பண்ணிடாத, இது இருக்கிறது தான் ஊருக்கு நல்லது எல்லாருக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டா. அதுக்கப்புறம் மேல்முறையீடு போனார். அங்கே இரு நீதிபதி அமர்வு. அந்த இரு நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்க, ஓ இஷ்டத்துக்கெல்லாம் ஏற்ற முடியாது, புரியுதா? அங்க ரெண்டு பேரும் ஒத்து வந்து ஒத்துமையா ஒரு இடத்துல உட்காந்து அவங்க வேலையை அவங்க அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பண்டிகையை அந்த சடங்குகளை அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கு. இப்போ உனக்கு அங்க பிரச்சனை இல்லாம இருக்கிறது தான் பிரச்சனையா இருக்கு இல்லையா? அதனால அவங்களுக்குள்ள எதையாச்சும் ஒண்ணு கலப்பி, அதுக்கு தான் இதை நீ தூக்கிட்டு வந்திருக்க, உன் இஷ்டத்துக்கெல்லாம் கொடுக்க முடியாது, ஓடி போயிரு அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஐயா வேணுகோபால் சொன்ன அதே தீர்ப்பை உறுதி பண்ணியிருக்காங்க. இப்ப அதைத்தான் ஐயா நம்ம ஐயா ஜி ஆர் சுவாமிநாதன், அது இதுக்கு முன்னாடி இருந்த நீதிபதிகளுக்கெல்லாம் ஏன் அளவுக்கு அறிவு இல்லை, அந்த நினைப்பு அவருக்கு இருந்திருக்கும் போல. இந்தியாவிலே அறிவுள்ள நீதிபதி ஒரே நீதிபதி நான் தான், நான் சொல்றதை நீங்க கேளுங்க, போய் ஏத்துங்க. அட்லீஸ்ட் இவராச்சும் ஏதாச்சும் ஆதாரம் கொடுத்தாரான்னு பார்த்தா இவரும் எந்த ஆதாரத்தையும் கொடுக்கல. அவங்களாவது கேட்டாங்க, இவர் கேட்கவே இல்லை, ஆதாரத்தையே கேட்கல. நானே நேரில் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். என்ன டைம் டிராவல் பண்ணியா போய் பார்த்துட்டு வந்திய? ஒரு ஐநூறு வருஷத்துக்கு அப்புறம், ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, நானூறு வருஷத்துக்கு முன்னாடி நாயக்கத்தூர்ல எழுதி இருக்கிறத சொல்றாங்களப்ப அந்த ஆதாரத்தை கொடுத்துருக்கா. தீசிஸ் பண்ணுவீங்கலாம் சொல்லியிருக்காங்க, அதுல தீசிஸ் பண்ணியிருக்காங்க, அதை பத்தி ஆராய்ச்சி எல்லாம் பண்ணியிருக்காங்க. இதுல எப்படி எங்கே என்ன நடந்துச்சு.
அதுல ஒரு இடத்துலையும் கூட இந்த இடத்துல இந்த தூண்ல விளக்கை ஏத்துனதா சரித்திரமே இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வெறும் இதுதான், என்ன சொல்லுவாங்க, வேலி போடுறதுக்காக ஒரு கல் போடுவாங்க இல்லை, எல்லை பகுதி, அதுக்காக போடுறது. ஸோ அதெல்லாம் வச்சுதான் கொண்டாந்துருக்கா. இப்போ இங்கே உச்ச நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு கொண்டு போயிட்டு பண்ணியிருக்கு. தமிழ்நாடு அரசோட கேஸை நான் எடுத்துக்கிறேன் இருக்கா, டாக்குமெண்ட்லாம் ஒழுங்கா இருந்துச்சுன்னா நான் எடுத்துக்கிறேன் இருக்கா. உடனே இங்கேருந்து என்ன பண்ணிருக்காங்க, கேவியட் மனு போட்டிருக்காங்க. ஐயா ராம ரவிக்குமார் இருக்காரு, அவர் போய் போட்டிருக்காரு, என்னைய கேட்காம இந்த கேஸில் நீங்கள் எந்த தீர்ப்பையும் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி இப்போ இவ்வளவு அக்கறை இருக்குல்ல, ஏன் இங்கேயெல்லாம் அந்த இது எதையுமே பண்ண விட மாட்டேன்ட்டிய? அவசர அவசரமா தீர்ப்பு யாரை கேட்டு முதல் நாள் தீர்ப்பு கொடுத்தாரு? வாதங்கள்லாம் தூக்கி வச்சா இல்லை, இப்போ தூக்கி அங்கே வாதங்கள் வச்ச வாஞ்சிநாதன் ஐயா அவர் கொண்டாந்து வச்சார். இங்கே பாருங்க சார், இவ்வளவு ஆதாரம் இருக்கு சார், இதையெல்லாம் மீறி எப்படி சார் நீங்க பண்ண முடியும்? ஒன்றும் இல்லை, இவர் சொல்றாருல தலைமை பட்டர், அந்த தலைமை பட்டர் சொல்லியிருக்காரு, இல்லைங்க இந்த இடத்துல இது ஆகம விதிக்கு எதிராகவே கிடையாதுங்க. ஏன்னா உள்ளுக்குள்ள முருகன் இருக்கான், முருகனுக்கு மேலதான் தலைக்கு மேலதான் அந்த தீபத்தை ஏத்துற மாதிரி இருக்கு, சரியாத்தான் இருக்கு, இதுல ஒன்றும் ஆகம விதியெல்லாம் குத்தமெல்லாம் இல்லைன்னு அவர் சொன்னாலும் இதை ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருக்காரு. எவ்வளவோ ஆதாரங்கள் கொடுத்தும் அவர் எனக்கு ஆதாரம், நான் தீர்ப்பை எழுதிட்டேப்பா, எழுதுனதுக்கு அப்புறம் நீ ஆதாரத்தை கொண்டு வர நான் எப்படி கொண்டு வர முடியும்? பாரு, பர்சனலா நான் ஒன் நான் ஏதோ வந்து இவங்க வேண்டப்பட்டவன்றதுனால இந்த தீர்ப்பை எழுதிட்டேன்னு நினைக்கிறியா? இந்த தீர்ப்பு தான் வேணும் அப்படின்னு சொல்லி நானாவே எழுதுனது. கேஸ் நடக்கிறதுக்கு முன்னாடியே எழுதிட்டார் போல, தெரியல. ஏன்னா அவ்வளவு தூரம் இந்த சைடில் இங்கே தான் இருந்துச்சுன்றதுக்கான ஆதாரம் எங்கேயுமே கிடையாது. ஆனா இங்கே தான் இத்தனை நாளா ஏற்றிட்டு இருந்ததுக்கான ஆதாரம் எல்லா இடத்துலையும் இருக்கு. இது முழுக்க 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 ஐயா சுவாமிநாதன் அவரோட சொந்த விருப்பு வெறுப்புகளை உள்ள தூக்கி கொண்டாந்து திணிச்சிருக்குது. அதாவது யாரு பெரிய ஆளுன்னு காட்ட வேண்டாமோ அதுக்காகத்தான் நான் கொண்டாந்து இங்க வச்சிருக்கோம். அது எப்படி தெரியல, எல்லா கேஸும் வந்து ஐயாவுக்கு ஐயா பக்கெட்லயே போய் கரெக்டாக பாஸ்கெட் பண்றாங்க. அது எப்படி பாஸ்கெட் பண்றாங்கன்னு தெரியல. பரவாயில்ல, இருந்துட்டு போகுது. இப்போ இந்த கேஸ் வர்ற வரைக்கும் முடியாது. அதான் இப்போ இங்கே ஐயா ஜி ஆர் சுவாமிநாதன் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு கூப்பிட்டுருக்காரு, ஒருத்தர் வரல, கலெக்டர் வரல, கமிஷனர் வரல, அந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு. ஏன்னா இங்கே உட்கார்ந்து இருக்கிறத வேலையா என்ன? அவருக்கு இது ஒரே வேலையா ஐயா இருக்கலாம், ஆனால் அவங்களுக்கு ஊருக்குள்ள பல வேலைகள் இருக்கு இல்லையா? அதை போயிட்டு அவங்க பார்க்குற மாதிரி கூட இருக்கு. ஏதாச்சும் காரணம் சொன்னால் அதை ஏற்றுத்தான், ஏற்றுக்கக்கூடிய காரணத்தை சொன்னால் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், வேற வழி கிடையாது இல்லையா? இப்போ அங்கே வந்து ஒன்பதாம் தேதி ஒத்தி வச்சிருக்காரு. கேட்பாங்க, ஏப்பா ஏத்தலை, எதுக்காகப்பா ஏத்தலை? ஐயா ஏத்துனா இவங்க எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்றது எல்லாருக்குமே நல்லா தெரியுங்க ஐயா. அதனால தாங்கய்யா நாங்கள் ஏத்தலை.
ஏன்னா இவங்க அந்த இருக்கிற வேகத்தை பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும். மேலேருந்து கீழே வர்றப்ப மொத்த மலை எங்களோடது இடுரா தர்காவை எடுத்துட்டு வட கடப்பாறைன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. ஏன்னா போலீஸ் மேலேயே இவங்க தாக்குதல் நடத்துறாங்க. போலீஸ் மறுபடியும் தாக்குதல் நடத்தலை, போலீஸை திரும்ப அடிக்கலை, இவங்க தான் போலீஸை ஏறி விழுந்து அடிச்சுக்கிட்டு தான் எங்களையே இந்த போராட்டம் போராட்டுறாங்க. பொதுமக்கள் என்னங்கய்யா பண்ணுவாங்க? இவங்க வந்து அதை விளக்கு ஏற்றி உண்மையிலேயே வந்து சாமியை கும்பிடுற மாதிரி எல்லாம் தெரியலை. அது எதையாச்சும் ஒன்றை கிளப்பி விட்டு உள்ளுக்குள்ள ஒரு கலவரத்தை கிளப்புறதுக்காகத்தான் இவங்க எல்லாம் தயாரா இருந்தாங்க, அந்த மோட்ல தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதுக்கு ஐயா என்ன சொல்ல போறாருன்றது தெரியல. வேதம் படிச்சவன், சனாதன தர்மத்தில் இருக்கிறவன் இந்த வேலையெல்லாம் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு ஐயா சொன்னாலும் சொல்லலாம். என்ன அப்படின்றது ஒன்பதாம் தேதி தெரியும். இது வந்து இன்னைக்கு எடுக்கிற ஆளா இல்லை மண்டே எடுக்கிற ஆளா உச்ச நீதிமன்றத்தில் அப்படின்றது போக போக தெரியும். உஷாரா இருந்துக்கங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இவங்க யாருமே எதுக்குமே கவலைப்பட மாட்டாங்க. அவங்களோட ஒரே ஒரு நோக்கம் எப்படியாச்சும் ஒரு இடத்துல உள்ளுக்குள்ள பூந்து இந்த வேலையை பார்த்துடணும். எதுக்காக தெரியுமா தமிழ்நாடு கவர்மெண்ட் இவ்வளவு ஸ்ட்ராங்காக நிற்கிது? ஒரே விஷயம், இப்போ இவங்களை இதுக்குள்ளே விட்டோம்னா நாளைக்கு எல்லா இடத்துக்கும் நுழைவாங்க. அவங்க சொல்கிறது தான் சட்டம்பாங்க, அவங்க சொல்கிறத செய்யலைன்னா இந்து விரோதிம்பாங்க. இவங்க சொல்கிறத செய்யறதுக்கா கவர்மெண்ட் இருக்கு? அதுக்காக நம்ம இத்து இத்தனை நாளாக எதுக்காக பாதுகாத்து உள்ளே வச்சுருந்தோம்? இத்தனை நாளாக எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ இப்போ இதை செய்ய விட்டோம்னா இனிமேல் அது மட்டும்தான் நடக்கும் அப்படின்றது தான், வேற எதுவும் இல்லை. பாப்போம் என்ன பண்ண போறாங்கன்னு. எகைன் ஐயா ஸ்டாலினுக்கும் காவல்துறைக்கும் மிகப்பெரிய நன்றிகள். Thank you.